ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை காலையில் எப்பவும் போல் ஒரு 7:45க்கு வந்து லஞ்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ரைஸு, அதுக்கப்புறமா pavakkai Puli kulampu தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பையனையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு ரொம்ப நாளுக்கு அப்புறமா கால் பண்ணியிருந்தான். பொங்கல் டைமில் அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போனதுனால பசங்களும் ஹஸ்பண்ட் எல்லாமே ரொம்ப டல்லாயிட்டாங்க. இந்த வருஷம் அவங்களோட பொங்கல் செலிப்ரேஷனே வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வருத்தம் அந்த மாதிரி வந்து சொன்னான். அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து சாரி கேட்டாருன்னு சொன்னான். இந்த மாதிரி நீ வந்து ரொம்ப உனக்கு மட்டும் உடம்பு சரியில்லாத போனதுனால நாங்கள் 3 பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டோம். நானும் ஆஃபீஸ்க்கு ஒரு 2-3 நாள் லீவ் போட்டேன், பசங்களும் வந்து லீவ் போட்டாங்க. சரியான ஃபுட்டு இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து எல்லா ஒர்க்கும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, எல்லாமே ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நிற்கிது. அதனால் உன்னோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோ, நாங்களும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அந்த மாதிரி வந்து சொன்னாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து வேலை சரியாக செய்யலை, ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்ததுனா கூட உன்னை நிறையா வந்து திட்டியிருக்கிறேன் நான். ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அந்த திட்டின எந்த மாதிரி வந்து அவர் திட்டுவாரோ அதே மாதிரி பசங்களும் வந்து ஒரு சில டைம் டக்குன்னு அந்த வேர்ட்ஸ் அப்பா எப்படி திட்டுறாங்களோ அதே மாதிரி பசங்களும் வந்து அவங்க அம்மாவை வந்து திட்டுவாங்க. ஸோ திட்டியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இப்போ தான் நான் யோசிச்சு பார்க்குறேன், அது ரொம்ப தப்பு, பசங்க முன்னாடியெல்லாம் திட்டவே கூடாது. ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே பார்த்தோம்னா அந்த டென்ஷனில் ஏதாவது கத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் போகிற அவசரத்தில் ஏதாவது டென்ஷனில் பேசுகிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ நீ இல்லைங்கிறனால நாங்கள் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிட்டோம் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு வந்து அவ சொன்னாலாமா, இல்லை நான் இல்லாமலேயும் உங்களால் ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ண முடியும், ஒரு 2 மந்த்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்கும், அதுக்கப்புறமா ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதையே வந்து கன்டினியூ பண்ணி அதையே ரொட்டீன் ஆக்கிக்குவீங்க. ஸோ நான் இல்லாமலும் ஒரு ரொட்டீனை வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியும் தான் அப்படின்னு சொல்லி அவள் சொன்னாலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் திட்டினதெல்லாம் வந்து சொல்லாதீங்க, நான் அப்போல்லாம் அதை வந்து பெரிய விஷயமாகவே எடுத்துக்கிறதில்ல. அப்போ என்ன வந்து வேலையில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறனோ அதை மட்டும்தான் வந்து யோசிப்பேன், திட்டின வேர்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு மைண்ட்லேயே வராது. இப்போ வந்து நீங்கள் அதை சொல்கிறப்போ நான் திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருக்கிறப்போ பார்த்தோம்னா அதுவே வந்து மேபி பிரச்சனையாக கூட முடியலாம். எனக்கு வந்து அதை நான் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்ப்பேன். இப்போ பாரு, மற்றவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள வந்து திட்டுறதில்ல, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி திட்டுறதில்ல, அந்த மாதிரிலாம் எனக்கு யோசிக்க தோணும். ஸோ அதனால் வந்து அதை பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க அந்த மாதிரி வந்து சொன்னாலாமா. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி விஷயம் வந்து உங்களுக்கு தோணுது அப்படின்ட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது வந்துட்டு குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறமா தான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, அதனால் எப்போவுமே அவனுக்கு பன்னீர் பராத்தா தான். எங்கள் 2 பேர்த்துக்குமே ஒரு 2 பராத்தா இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து சூடு பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து நாங்கள் 2 பேரும் அதை சாப்பிட்டு முடித்தோம். ஸோ 9:30க்கெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா எப்பவும் போல் க்ளீனிங் ஒர்க்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எப்பவுமே வந்து பாத்திரம் வந்து நைட் டைமில் சிங்க்கில் போடவே கூடாது. அப்படி போட்டோம்னா அந்த சிங்க் ஃபுல்லாக வள வளன்னு ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் காக்ரோச் எல்லாம் வந்து அதில் தான் ஃபார்ம் ஆகி வரும், கொசு இது எல்லாமே வந்து வந்துடும். ஸோ அதுக்காக நைட் மேக்ஸிமம் வந்து சிங்க்கில் பாத்திரமே போடாதீங்க. ஒரு சில பாத்திரம் ரொம்ப அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு சில பாத்திரம் இருக்கலாம். ஆனால் அதுவுமே வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதில் இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சுருங்க. தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வச்சுருங்க. எப்போவுமே கிச்சன் நீட்டாக இருந்தாலும் அந்த சிங்க்கு பக்கத்தில் போனோம்னா ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து இதனால தான் அந்த பாத்திரம் வந்து அப்படியே போட்டுறதுனாலையும் சிங்க்கை வந்து வாஷ் பண்ணுறதே இல்லை அப்படிங்கிறதுனாலையும் தான் அந்த ஸ்மெல் வருது. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து நைட்டு வந்து சிங்க்கில் வந்து தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து தண்ணி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா அந்த அடியில் தேங்கியிருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே வந்து அடிச்சிட்டு போயிடும் அடியில் ட்ரைனேஜ்குள்ளே. ஸோ அதனால் ஒரு 10 மினிட்ஸ் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா கவுண்டர் டாப் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கபோர்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அது வந்து எப்படி இது பண்ணினாலும் வந்து பார்த்தோம்னா ட்ரெஸ் டெய்லி எடுக்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஃபுல்லாக களைஞ்சிருது. ஸோ அது பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால எப்படி ஒரு மந்த்லி ஒன்ஸ் அல்லது 2 மந்த்ஸ் ஒன்ஸாவது வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிடுவேன், ரீஅரேஞ்ச் பண்ணுவேன். ஸோ அதுதான் வந்து என்னோடய கபோர்டு மட்டும் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பழைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோம்னா அடியில் போட்டிருக்கோம், அது வந்து யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்கும் அல்லது பத்தாமல் போயிருக்கும், ஃபேடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு தனியாக வச்சுட்டு யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன். இந்த கபோர்ட் மட்டும் எனக்கும் ஹஸ்பண்ட் மட்டும்தான், 2 பேரும் தான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். பசங்க இது வந்து தனியாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஒரு நாள் டைம் இருக்கிறப்போ அதையும் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா பசங்க வந்து வளர வளர அவங்க ட்ரெஸ்ஸும் வந்து பத்தாமல் போகும் இல்லையா, அதனால் அதுவும் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் அப்பப்போ அரேஞ்ச் பண்ணிக்குவேன். இதில் வந்து வேஸ்ட் ஆகிற ட்ரெஸ் பார்த்தோம் அப்படின்னா யூஸ் பண்ண ரொம்ப நாள் யூஸ் பண்ண ட்ரெஸ் தான் நான் வச்சுருப்பேன் மேக்ஸிமம். பார்த்தோன்னா ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி வாங்கின ட்ரெஸ் எல்லாம் இப்போ ரெகுலராக நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு சிலது அப்படியே வந்து கிழிஞ்சாலும் அதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிக்குவேன். ரொம்ப ஃபேடானது, ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ட்ரெஸ் தான் போடாமல் வச்சுருப்பேன். ஸோ அதை மட்டும் எடுத்து க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா அதை வந்து வேறு யாருக்கும் நம்ம கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் அதை வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்குவேன். க்ளீனிங்க்கு யூஸ் ஆகாது பாலிஸ்டர் கிளாத்து அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை டஸ்ட்பினில் போட்டுருவேன். ட்ரை வேஸ்ட் வருது இல்லையா, அதில் வந்து போட்டுடுவேன். ஸோ இதுக்கே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வீடெல்லாம் கூட்டி மாப் பண்ணினேன்.
ஸோ எல்லாமே நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா பார்க்கவே வந்து நீட்டாக இருந்துச்சு. ஸோ எப்போவுமே நம்ம வந்து மைண்ட் வந்து ஃப்ரீயாகவே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் வேலைகளை பற்றி யோசிச்சுட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து சின்னவன் வந்து டாய்ஸ் இருக்கிற டாய்ஸ் எல்லாமே எடுத்து போட்டு விளாண்டுட்டு இருந்தான். ஸோ அதை வந்து எல்லாமே எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் கூட்டினேன். அது டெய்லியும் கூட்டுறது தான் இருந்தாலும் வந்து அதில் டஸ்ட்டு எப்படியும் வந்து வந்துடும். இன்றைக்கி வந்து கார்பெட்டை ஃபுல்லாக வந்து உதறி போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி நல்லா கூட்டினேன். ஏன்னா மேலே வந்து எல்லா டாய்ஸும் போட்டு விளையாண்டதுனால ஃபுல்லாக டஸ்ட்டு, மேலே ஃபுல்லாக குப்பையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பிஸ்கெட்ஸ் எல்லாம் வந்து செந்திருந்தாங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி ஃபுல்லாமே உதறி நீட்டாக வீடெல்லாம் கூட்டி மாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு 11:30க்கு மேலே தான் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு கேக் செய்யலாம், 11 மணிக்கு மேலே வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னா கூட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் தான் வந்து சாப்பிட்டுட்ருப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஹெல்த்தியாக ராகி கேக் பண்ணலாம், பசங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டு மிக்சி ஜார்லேயே தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணினேன். அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதுக்கப்புறமா சுகர் தேவையான அளவுக்கு கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மில்க்கும் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மக்கில் வந்து ஊற்றி மக் கேக்காக வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு தான் வந்து ஃபில் பண்ணினேன். ஏன்னா பேக் ஆகிறப்போ ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் மேலே சாக்கோ சிப் வந்து கொஞ்சம் போட்டேன். அது மட்டும் இல்லாமல் வனிலா எசன்ஸும் அதுக்கப்புறமா பட்டை பொடி இருக்குது இல்லையா, அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் முட்டையோட வாடை கொஞ்சம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக. ஸோ அவனுக்கு வந்து குளிச்சு விட்டு தூங்க வச்சுட்டு தான் வந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணினேன். மிக்சி சவுண்டு கேட்டது அவன் வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேயே திரும்ப எந்திரிச்சு வந்துட்டான். இது வந்து பேக் ஆனாலும் அவன் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டாப் ஆகிக்கும். கரெக்டாக அந்த டைம் 30 மினிட்ஸ் முடிஞ்சுது அப்படின்னா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதனால் நான் போய் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதுவாக ஆஃப் ஆகிருந்துச்சு. இந்த கேக் பார்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சுகர் கம்மியாக தான் நான் வந்து போட்டேன். ஏன்னா நான் மட்டும் சாப்பிட்றக்காக தான் போட்டேன். எப்படியும் பசங்க வந்து சாப்பிடுவாங்களா என்னென்னு தெரியல. ஸோ அதனால் டெய்லி ஒரு கேக்கு ஒரு 12 மணிக்கு மாதிரி ரொம்ப கொஞ்சம் பசியாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் வந்து செஞ்சேன். கொஞ்சம் கம்மியாக தான் வந்து செஞ்சேன். 3 கேக்கு தான் வந்துச்சு. மேலே வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, ஆனால் உள்ளே வந்து சூப்பராக இருந்துச்சு. சாக்கோ சிப் போட்டிருந்தனால அந்த டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ராகி மாவு வச்சு பண்ணதில் இவ்வளோ டேஸ்ட் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகள்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து சுகர் கம்மியாக போட்டேன். உங்களுக்கு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதிகமாக போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறமா நானும் கேக் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1:30க்கு மேலே தான் வந்து லஞ்ச் வந்து 2 பேருமே சாப்பிட்டோம். பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டோம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.